வரலட்சுமி விரதம் என்பது ஒரு முனிவராலோ அல்லது தேவர்களாலோ சொல்லப்பட்டது அல்ல. எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தாலேயே மனிதர்களுக்கு சொல்லப்பட்ட விரதம்தான் வரலட்சுமி நோன்பு விரதம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. பூவும் பொட்டும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று குடும்பம் சிறந்தோங்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். வரலட்சுமி விரதம் உருவான கதை பற்றியதுதான் இந்த பதிவு. ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களிலிருந்தும் நீங்க பெற்று சுகவாழ்வை அடையும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாக்கியங்களையும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை சொன்னார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்ற ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லட்சுமி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது கணவன் உஞ்சவிருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். எத்தருணத்திலும் முகம் கோணாமல் மனம் முழுக்க அன்பை நிரப்பி முகமலர்ந்து வாழ்ந்து வந்த அவளிடம் மகாலட்சுமிக்கும் பிரியம் வந்தது. கருணைய வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுக்கிரகம் செய்ய முன்வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அனுக்கிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். ஆவணி மாதம் பூர்வபட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை நினைத்து வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பவர்களது இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று கூறியதுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்துரைத்தார். அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லட்சுமி தேவி ஒப்படைத்தாள். அதிகாலையில் கண் விழித்து எழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னாள் சாருமதி. அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாத பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்தெழுந்தனர். பின்னர் நீராடிவிட்டு நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர். வீட்டில் ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ண பொடிகளால் தாமரை போன்று கோலமிட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி வாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை சொம்பை வைத்து அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாற்றினாள். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்துவிளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகளை கொண்டு அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டின் அருகில் உள்ள பெண்களும் பக்தி சிரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். லக்ஷ்மி ஸ்லோகத்தால் வரலட்சுமி தேவியை துதித்து சோடச உபசார பூஜைகள் செய்து ஒன்பது முடிச்சுகள் போட்ட மஞ்சள் சரடினை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு ஒன்பது விதமான பச்சனங்களை நைவேத்தியமாக படைத்து கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. சாருமதி லட்சுமி தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள். வரலட்சுமி பூஜையின் மகிமையால் சாருமதி குடும்பத்தில் செல்வம் கொளிக்கத் தொடங்கியது. லட்சுமி தேவி அருளிய நன்மைகளை பிறரிடம் எடுத்து சொல்லி அவர்களையும் விரதம் கடைபிடிக்க வலியுறுத்தினாள் சாருமதி. அவளது வேண்டுகோளுக்கேற்ப வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க தொடங்கிய பெண்களின் வாழ்விலும் நன்மைகள் மலர்ந்தது. இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதிக்கு சொல்லப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதம் இருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்காயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.